வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் கேரளா போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்த ஒரு காட்சி தான் இது. ஒரு நல்ல அனுபவம்னே சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய டைம் எனக்கு நடந்திருக்கு. ஆனால் ஒரு டைமுமே நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணலை. இந்த தடவை ஷூட் பண்ணி உங்களுக்கு காட்டணும்னு எனக்கு தோணுச்சுது. என் வாழ்க்கையில் இது ஒரு மறக்க முடியாத அனுபவம்னே சொல்லலாம். நாங்கள் கேரளா போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது எஸ் வளைவுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு முன்னவே இது வந்து ஆரம்பித்து பார்த்திங்கன்னா இப்போ எஸ் வளைவை தாண்டியே வந்துட்டோம். தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்ரு வந்த பிறகும் 1 கிலோமீட்டருக்கு மேலேயே வந்திருப்போம்னு வைங்களேன். அவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறமும் இங்கே பார்த்திங்கன்னா லாரிகள் தான். முன்னாடியும் லாரிங்க, சைட்லேயே லாரிங்க, முழுக்க முழுக்க லாரிங்க தான். நூற்றுக்கணக்கான லாரிகள் ரோட்டில் நிற்கிது. அப்போ சொல்லப்போனால் தினமுமே மணியை பார்த்திங்களா 12:30 ஆகுது. தினமும் 500 லாரிகள் இல்லை 1000 லாரிகள் கூட போகலான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நானே இதில் ஒரு 100 150 லாரிக்கு மேலே இல்லை நிறையவே பார்த்துட்டேன். அதை கணக்கு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு லாரிஸ் தான் ஃபுல்லாமே நிற்கிது. காவல்துறை வந்ததுனால கொஞ்சம் கிளியராக இருக்குது. நாங்கள் வந்து கரெக்டாக இங்கே வந்து ஒரு 10:15 அந்த மாதிரி வந்துட்டோம். ஆமாம், 10:15 இல்லை 10 மணி அந்த டைமே வந்தாச்சு. வீட்டுக்கு 11:15க்கு போயிடலாங்கிற மாதிரி சொல்லிச்சுது. ஆனால் இப்போ வந்து மணி 12:30 ஆகுது. 1:30க்கு தான் போகலான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இங்கே ஒரு 2 மணி நேரமாகவே இந்த டிராஃபிக்கில் மாட்டியிருக்கோம். யாராவது கேரளா போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கனாலும், இல்லை கேரளாவிலேருந்து ரிட்டன் வரணும்னு பிளான் பண்ணிங்கனாலும் இதை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்களை மாதிரி வந்து மாட்டிக்காதீங்க. ஒன்று ஈவினிங்கே கிளம்பிடுங்க. ஒரு 6 மணி 7 மணி அதிகபட்சம் 8 மணிக்குள்ளேயாவது நீங்கள் எஸ் வளைவை தாண்டி போகணும். அந்த மாதிரி ஏம் பண்ணி கிளம்புங்க. இல்லைன்னா காலையில் ஒரு அதிகாலையில் ஒரு 5 மணி அந்த மாதிரி கிளம்புங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் நைட்டு ஒரு 8 மணி 9 மணிக்கு அப்புறம் இங்கே வாரீங்க, இல்லை காலையில் அதிகாலையில் 3 மணி 2 மணின்னு வாரீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட நிலைமை தான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ரெட் லைட்டு தான் காட்டுது. 1:20 காட்டுது பாருங்கள் டெஸ்டினேஷன். நாங்கள் கிளம்பும்போது 11:15 காமிச்சிது, வீட்டுக்கு போயிடலாம் காமிச்சிது. இப்போ பாருங்கள் 1:20 காட்டுது. இதுவும் போலீஸ் வந்ததுனால, இல்லைன்னா இது கிளியராக இருக்குமான்னு தெரில. அவங்க தான் கிளியர் பண்ணி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போவுமே நம்ம மெல்ல மெல்ல மெல்லமாக தான் நகர்ந்துக்கிட்டே இருக்கோம். முழுக்க முழுக்க பாருங்கள் லாரிங்க தான். சில லாரிகளில் காய்கறி இருக்குது, சில டாடா ஏஸ் பிக்கப்பில் காய்கறிகள், மளிகை, பூ அந்த மாதிரி நிறைய போய்கிட்டு இருக்குது. ஆனால் அதிகபட்சம் மண் லாரிகள் தான், மணல் லாரிகள் தான். அந்த மணல்லேருந்து ஈரம் விழுறதை கூட நம்ம லாரியில் பார்க்கலாம். அந்தளவுக்கு நிறைய லாரிகள்.
இதில் இன்னொரு சிக்கல் என்னென்னா, இப்போது இவங்க விட்டுருக்காங்க, நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஓகே, கரெக்டாக நம்ம ஒரு வண்டியை பிடிச்சி பின்னாடி போய்கிட்டு இருக்கோம். லாரியோ பஸ்ஸோ எது ஒன்று. பஸ்ஸு மேக்ஸிமம் நான் பார்க்கவே இல்லை. நீங்கள் பார்த்தா சொல்லுங்கள் இந்த வீடியோவில். நான் பஸ்ஸு பார்க்கவே இல்லை. நம்ம ஏதோ ஒரு வண்டியை ஃபாலோ பண்ணி போகிறோன்னா அந்த வண்டியை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக போய்கிட்டு இருங்க. அதை ஓவர்டேக் பண்ணணும்னு நினச்சி நீங்கள் பண்ணும்போது தான், ஏற்கனவே இது 2 வண்டி தான் போகிற மாதிரி ரோடு தான். நீங்கள் அதில் கொண்டு போய் இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த காரை கொண்டாந்து உள்ளே வச்சு விட்டுக்கிட்டு நிற்காங்க, இந்த பிக்கப் நிற்கி. இந்த மாதிரி நம்ம அவசரமாக போகணும்னு நினைக்கும் போது எல்லாருமே மாட்டிக்கிறோம். ஒரு வண்டி பின்னாடி இன்னொரு வண்டி க்யூ லைனில் கரெக்டாக லைன் படி நம்ம போய்கிட்டு இருந்தோம்னா இந்த அளவுக்கு டிராஃபிக் ஆகாதுங்கிறது என்னுடைய கருத்து. மெயினாக இதில் டிராஃபிக் ஆகிறதுக்கு காரணம் அந்த எஸ் வளைவு தான். ஏன்னா எஸ் பெண்டில் வந்து ஒரே டைமில் 2 லாரிகள் இல்லை 2 பஸ்ஸு அந்த மாதிரி போக முடியாது. இப்போ 2 காருன்னா ஒரு கார் ஏறிடலாம், ஒரு கார் இறங்கிடலாம். ஸோ அங்கே கொஞ்சம் லேட் ஆகுது. அது இல்லாமல் மெயினாக எனக்கு தெரிஞ்சு லேட்டாக காரணம் இந்த அவசர அவசரமாக வரவங்க தான். என்னமோ மற்ற யாருக்கும் அவசரம் இல்லாத மாதிரி இவங்க அவசர அவசரமாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வழியை வந்து மறைச்சிடுறாங்க. அப்போ அவங்கள கிளியர் பண்ணி திரும்ப அனுப்புறதுக்குள்ளே அடுத்து இன்னொரு புத்திசாலி வேகமாக வந்துடுறாரு. எனக்கு ஏன்னே தெரியலை. நம்ம ஆனால் பொறுமையாக போனோம்னா ஒரு அரை மணி நேரத்தில் கூட கடக்கலாம். ஆனால் யாருக்குமே பொறுமை இல்லை. உள்ளே கொண்டாந்து எல்லோரும் வழியும் அடைச்சி எல்லோரும் தூக்கத்தையும் கெடுத்து நல்லா வேலை பார்த்து விட்ருந்தாங்க. மெயினாக இந்த காருக்காரங்க, பிக்கப்பு இவங்க தான் உள்ளே கொண்டாந்து விட்றாங்க. லாரி வந்து கரெக்டாக லைனாக தான் போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து அந்த மாதிரி உள்ளே விட்டு தெரியலை, உள்ளே கொண்டாந்து விட்டு. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு சிம்பிளாக ஒரு சஜஷன் தான். அதாவது கீழே செக் போஸ்ட் இருக்குது, மேலேயும் செக் போஸ்ட் இருக்குது. இங்கே தமிழ்நாடு செக் போஸ்ட் இருக்குது, அங்கே கேரளா செக் போஸ்ட் இருக்குது. அவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்கிட்டு கேரளா மேலேருந்து வார வண்டிங்களை ஒரு அரை மணி நேரம் விடலாம். அவங்க விட்டு அது அரை மணி நேரத்தில் ஸ்டாப் பண்ணிடுறோம். ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அவங்க வண்டி விடவே கூடாது. அப்போ அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே மேலே அவங்கேருந்து விட்ட வண்டிகள் எல்லாமே இங்கே நம்ம எஸ் பெண்டை தாண்டி போயிடும். கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் அல்லது 20 நிமிஷம் வண்டியை விட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம் அவங்க லாரியை விடாமல் ஸ்டாப் பண்ணி வைக்கலாம். இன்னொரு பக்கம் அது முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் தமிழ்நாட்டிலேருந்து கேரளா போகிற வண்டிகளுக்கு தமிழ்நாடு செக் போஸ்ட்டில் ஒரு 20 நிமிஷம் விட்டுட்டு அப்புறம் வந்து ஒரு 5 நிமிஷம் ஸ்டாப் பண்ணி வைக்கலாம். இல்லை 25 நிமிஷம் விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்டாப் பண்ணி வச்சா ஒரு அரை மணி நேரம் வேணால் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்காது. அது இல்லாமல்னு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம், 3 மணி நேரம், சில நாள் அப்படியே காலையில் வரைக்குமே வெயிட் பண்ணுற மாதிரிலாம் சூழ்நிலைகள் ஏற்படுது. சில நாட்கள் வந்து ஃப்ரீயாக இருக்குது. எப்போவுமே இப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. எப்போமாவது வந்து தான் ஃப்ரீயாக இருக்குது. எப்போவுமே இந்த மாதிரி தான் இருக்குது சூழ்நிலை. இந்த பாருங்கள், இவ்வளோ நேரத்தில் ஒரே ஒரு பஸ் மட்டும் வந்திருக்கு. அவருமே ஏறி தான் நிற்கிறாரு லாரிக்கு அடுத்து. கிட்டத்தட்ட நம்ம பாருங்கள், பாரத் பல்க்கு புளியரைக்கு முன்ன வரைக்கும் வந்துட்டோம். கிட்டத்தட்ட புளியரை கிட்ட வந்துட்டோம். நிறைய வீடியோலே பார்த்தீங்கன்னா நான் நிறைய இடத்துல நின்று நின்று தான் வந்திருப்போம். 10 நிமிஷத்துலலாம் வரலை. கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு வந்து போர் அடிக்கக்கூடாதுன்னு தான் போட்டிருக்கேன். இது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ஆட்சி வந்ததுலேருந்தே இப்படி தான் இருக்குது. இதுக்கு முன்னெல்லாம் நான் அடிக்கடி கேரளா போயிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு தெரியலை. சப்போஸ் ஒரு வேளை அப்படி இருந்திருந்துன்னா நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். நான் பார்த்த வரைக்கும் இப்போது வந்து ஒரு 3-4 வருஷமாக தான் இந்த லாரிகள் நிறைய போகிறது, மண்கள் போகிறது, எல்லா வளங்களுமே போய்கிட்டு இருக்கு.
ம். வரவே இருக்கு.
ஏன்னு தெரில, கேரளாவில் இல்லையான்னு தெரியலை. சரி, நம்ம அதை பேச வேண்டாம். அவங்க தேவைக்கு கேட்குறாங்க, இங்கே ஏற்றி போய்கிட்டு இருக்கு.
பூரா மண்ணு தானடி.
நம்ம அரசியல் பேச விரும்பலை. ஆனால் இது வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவாக தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன்.
என்ன பிரச்சனை?
நீங்கள் கேரளா போகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பஸ்ஸுலேயோ கார்லேயோ எதுலேயோ, பைக்கு வந்து ரொம்ப மேக்ஸிமம் பைக்கில் யாரும் வந்து தெரில. ஆனால் பைக்குன்னா எப்படியாவது விட்டு போயிடலாம், ஏதாவது ஒரு சந்து பொந்தில் பூந்து போயிடலாம்.
நல்லா உனக்கே மச்சிட்டு என்னையும் பார்த்து.
ஆனால் காரு இல்லை பஸ் மாதிரி வேன் மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி டூர் மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 8 மணிக்கு முன்னே, அதிகபட்சம் 9 மணிக்கு முன்னையாவது எஸ் வளைவை தாண்டிடுங்க. அதுபோல் கேரளாவிலேருந்து கிளம்பி வரீங்கன்னா நீங்கள் கரெக்டாக அதை கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு 8-9 மணிக்கு முன்னே எஸ் வளைவை தாண்டணும். அந்த மாதிரி பிளான் பண்ணி மட்டும் வாங்க. அது இல்லாமல் சரி நம்ம எப்போனாலும் போகலான்னு வந்தீங்கன்னா உங்களோட தூக்கமும் போயிடும், உங்களோட நிம்மதியும் போயிடும். நீங்கள் இங்கே காருக்குள்ளேயோ இல்லை எதில் வந்திருக்கீங்களோ அதில் படுத்து தான் தூங்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும், நகர முடியாது. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெளியே வந்துட்டோம். ஆனாலும் இதுலேருந்து நான் வீடியோ கட் பண்ணி திரும்ப ஒரு 2 நிமிஷத்துலேயே திரும்பியுமே லாரிஸ்லாம் நிறைய நின்றுது, கொஞ்சம் டிராஃபிக்லாம் ஆச்சுது. செங்கோட்டைக்கு முன்ன வரைக்குமே அப்படி தான் இருக்குது. ஸோ வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க, பிளான் பண்ணிக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.